தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பின் வாயிலாக என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எல்லாமே இயற்கைதான். இந்த உலகில் தான் மட்டுமே நீண்ட காலம் வாழப்போவதாகவும் இந்த உலகமே தன் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் எண்ணிக்கொண்டு பலர் வாழ்கிறார்கள். எல்லாமே சில காலம்தான் என்ற உண்மையை அவர்களின் உள்ளம் உணர்வதில்லை. அதனால்தான் அவர்கள் அப்படி எண்ணுகிறார்கள். அதிகாரம் யார் கையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒருவரின் ஆட்டம் எப்போது முடிய வேண்டும் என்பது இயற்கையின் கையில்தான் இருக்கிறது. இங்கு எல்லாமே இயற்கைதான். இயற்கையை மிஞ்சி இங்கு எதுவுமே இல்லை. அரும்பு கோணிடில் அது மணம் குன்றுமோ? கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகுமோ? இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம். நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என் செய்வோம் என்று விவேக சிந்தாமணி இங்கே தெரிவிக்கின்றது. மலரின் மொட்டு கோணலானாலும் அதன் மணம் குறைவதுண்டோ? குறையாது. கரும்பு கோணலானாலும் அதன் தித்திப்புத்தன்மை குறையுமோ? குறையாது. இரும்பு கோணலானாலும் அதனை அங்குசமாக பயன்படுத்தி யானையை அடக்கி ஆளலாம். முதுமையின் காரணமாக நம் உடம்பில் உள்ள நரம்புகள் கோணலாகிவிட்டதென்றால் அதற்காக நாம் என்ன செய்ய முடியும்? நமக்கு வரும் முதுமை பருவத்தை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. நம் நாடி நரம்புகள் கோணலாகிவிட்டால் நம் கதை அவ்வளவுதான். இந்த உண்மையை புரிந்து கொண்டு வாழ்பவர்களே இங்கு அறிவாளிகள். புரிந்து கொள்ளாதவர்கள் அறிவீலிகள். நம் நரம்புகள் கோணலாவதற்குள் நம்மால் முடிந்த நற்செயல்களை செய்வோம். நாளும் நன்றிகளுடன். தாமிரபரணி தமிழ் என்ற இந்த முகப்பினை உங்கள் கைபேசியில் பதிவிறக்கம் செய்யுங்கள். நண்பரோடு பகிருங்கள்.